Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக ஆன்மீக பரிகாரம் பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அக்டோபருடைய 29ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஐப்பசியுடைய 12ஆம் நாள். கிழமை நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப நாளை புதன்கிழமை ஒரு பொன்னான புதன்கிழமையாக வந்திருக்கு. அப்படி என்ன பொன்னான புதன்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய புதன்கிழமை திருவோண விரதம் நாளானது வந்திருக்கு. திருவோண விரதம் நாள் பெருமாளுக்குரிய விரதம் நாள். இந்த விரதம் நாளில் பெருமாள் வழிபாடு எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆக்சுவலி ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய புதன்கிழமை சக்தி வாய்ந்த புதன்கிழமை. ஸோ புதன்கிழமை எந்த தெய்வத்துக்கு உரிய நாள்னா பெருமாளுக்கு உரிய நாள். ஸோ பெருமாளுக்குரிய கிழமையில் பெருமாளுக்குரிய விரதமான நாளை நாள் திருவோண விரதம் வருவது ஒரு ஸ்பெஷல் என்று சொல்லலாம். இந்த ஸ்பெஷலான நாளில் பெருமாள் வழிபாடு இந்த முறையில் செய்தீங்கன்னா பெருமாளுடைய அனுக்கிரகத்தினால கண்டிப்பாக நீங்கள் நினைத்த காரியம் உங்களுக்கு நிறைவேறும். ஸோ பெருமாளுடைய அனுக்கிரகத்தை பெற பெருமாள் வழிபாடு எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடைய முடியும். ஸோ திருவோண விரதங்கிறது சாதாரண விரதம் கிடையாது. பெருமாளுக்கு ரொம்ப இஷ்டப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு விரதம். ஸோ அதனால் இந்த விரதத்துடைய மகிமையையும் இந்த விரதம் இருக்கக்கூடிய முறையையும் இந்த வீடியோவில் தெரிஞ்சு பயன்பெறுங்க. அருள் இல்லாதவர்களுக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாதவர்களுக்கு இவ்வுலகம் இல்லை என்று சொல்வார்கள். அதுபோலதான் இன்று செல்வம் இல்லை என்றால் இந்த உலகத்தில் நம்மளை மதிப்பதற்கு ஒரு புழு பூச்சி கூட கிடையாது. செல்வம் மட்டும் இருந்து விட்டால் போதுமா? உண்மையான பணக்கார் யார் தெரியுமா? நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியத்தோடு வாழ்பவர்கள் தான் உண்மையாலுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செல்வந்தர்கள். ஆக இன்றைய சூழ்நிலைக்கு செல்வ செழிப்பு நமக்கு தேவை, நோய் நொடி இல்லாத வாழ்க்கை தேவை. இந்த இரண்டையுமே ஒரு சேர பெறுவதற்கு நாளைய திருவோண நட்சத்திரத்தன்று பெருமாளை வழிபாடு செய்வது சிறப்பான பலனை கொடுக்கும். திருவோண நட்சத்திரம் பெருமாளுடைய நட்சத்திரம். நீங்கள் இந்த திருவோண நட்சத்திரத்திற்கு விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்தாலும் சரி, விரதமே இல்லாமல் காலையிலேருந்து பலகாரம் சாப்பிட்டு விட்டுட்டோம் அப்படின்ற மாதிரி இருந்தாலும் நீங்கள் பூஜை பண்ணால் கூட போதுமானது.
அதாவது திருவோண நட்சத்திரம் பெருமாளுடைய நட்சத்திரம். நீங்கள் இந்த திருவோண நட்சத்திரத்துக்கு விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்தாலும் சரி, இல்லை விரதமே இல்லை நாங்கள் எதெல்லாம் சாப்பிட்டு கூட பூஜை பண்ணுறோம் அப்படின்னாலும் சரி, உங்களுக்கு ஏற்ப நீங்கள் நாளை நாள் பூஜை செய்யலாம். இட்லி தோசை சாப்பிட்டு விட்டோம் அப்படின்னாலும் பூஜை செய்யலாம். மதியம் ஒரு பொழுது சாதம் சாப்பிட்றோம் அப்படின்னாலும் பூஜை செய்யலாம். சாதம் சாப்பிட முடியாமல் இருக்க முடியும் அப்படிங்கிறவங்க விரதம் இருந்து மாலையில் பெருமாளை வழிபாடு செய்கிறதுனாலும் செய்யலாம். இரவு நேரத்தில் கூட உணவு எடுத்துக்கொள்ளலாம். முடியாதவங்க மதியமே கூட சாப்பாடு சாப்பிட்டு இந்த வழிபாட்டை செய்யலாம். மாலையில் வீட்டில் இருந்தபடியே பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்துவிட்டு பெருமாளுக்கு ஆப்பம் செய்து நெய்வேத்தியமாக செய்து வைத்து அவருக்கு வழிபாடு மேற்கொள்ளணும். அப்புறம் பெருமாளுக்கு ரொம்ப பிடிச்ச துளசி இலைகளை வாங்கி போட்டு பெருமாளுக்கு விளக்கேற்றி உங்களுடைய பிரச்சனைகள் தீர பிரார்த்தனை செய்தால் வேண்டிய வேண்டுதல் அப்படியே நடக்கும். உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் பெருமாள் கோவில் இருக்கிறதா, அங்கு செல்லுங்க. பெருமாளுக்கு ஒரு டஜன் வாழைப்பழம் வாங்கி கொள்ளுங்க. கொஞ்சமாக துளசி இலைகள், கொஞ்சமாக பச்சை கற்பூரமும் வாங்கிக்குங்க. வாழைப்பழத்தை பெருமாள் பாதத்தில் வைத்து எடுத்து கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு எல்லாம் ஒவ்வொரு பழத்தை தானம் செய்து விடுங்க. உங்களுடைய தீராத நோய் நொடி தீர இந்த தானம் செய்வது சிறப்பான பலனை கொடுக்கும். துளசி இலைகளை பெருமாளுக்கு சாத்தி விட்டுருங்க. பிரசாதமாக 2 இலைகளை மட்டும் திரும்பவும் வாங்கி கொள்ளுங்க. பச்சை கற்பூரத்தை பெருமாள் பாதத்தில் வைத்து மீண்டும் எடுத்துக்கொள்ளுங்க. அந்த பச்சை கற்பூரத்தை வீட்டுக்கு கொண்டு வந்து கொஞ்சம் பட வைக்கக்கூடிய பெட்டியிலையோ பூஜை அறையிலையோ சமையல் அறையிலையோ மசாலா டப்பாவுக்கு பக்கத்துலேயோ ஒரு சின்ன கிண்ணத்தில் போட்டு வைங்க. இப்படி வீட்டில் எல்லா இடத்துலையும் பெருமாள் கோவிலிருந்து எடுத்து வரப்பட்ட பச்சை கற்பூரத்தை வைத்தால் வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திரம் விளங்கி வீட்டில் செல்வ கடாட்சம் பெருகும் என்பது நம்பிக்கை. இது எல்லாவற்றையும் விட மிக முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? கோவிந்தா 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 இந்த நாமத்தை சொல்லிக்கொண்டே இருக்கிறது தான். கணக்கே கிடையாது. நாளை நாள் நேரம் கிடைக்கும்போது, ஓய்வு கிடைக்கும்போது, படுக்கும்போது, தூங்கும்போது இந்த நாமத்தை சொல்லிவிட்டு பிறகு உங்களுடைய வேலையை பாருங்க. அந்த வைகுண்டத்தில் பெருமாள் பாதத்தில் இடம் கிடைக்க இந்த ஒரு வார்த்தை மட்டும் போதும். கோவிந்தா கோவிந்தா என்ற திருநாமத்தோடு ஆன்மீக சார்ந்த இந்த ஒரு விஷயத்தை நாளை நாள் கண்டிப்பாக செய்யுங்க. நாளை நாள் உங்களுக்கு விரதெல்லாம் இருக்க முடியல அப்படின்னா நீங்கள் வாழைப்பழத்தை மட்டும் வாங்கி தானம் மட்டும் செய்து பாருங்கள். அது ஒன்று செய்தாலே கோடான புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நாளை நாளை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிஸ் பண்ணிடாதீங்க. அப்புறம் இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, திருமண யோகத்தை தரக்கூடிய கந்தசஷ்டி விரதம் முடிஞ்சு வரக்கூடிய நாளை நாள் நாம் முக்கியமான ஒரு வழிபாடு செய்யணும். ஏன்னா கந்தசஷ்டி விரதத்துடைய நிறைவு நாள் அன்னைக்கு முருகனுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் திருமணம் நடைபெறும். அந்த திருமணம் நடைபெறக்கூடியது தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இன்னைக்கு.
ஸோ இன்னைக்கு இந்த திருமண யோகத்தை தரக்கூடிய ஒரு விரதத்தை வந்து நீங்கள் கடைபிடிக்கணும். அது என்ன விரதங்கிறத சொல்கிறேன், அதையும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட வயதில் திருமணம் என்ற ஒரு பந்தத்தில் இணைந்து குடும்பம் என்ற ஒரு அழகான வாழ்க்கைக்குள் நுழைய வேண்டும். அப்படிப்பட்ட திருமண வாழ்க்கை என்பது பலருக்கும் இன்றைய காலத்தில் எட்டாத கனியாகவே இருக்கு. அதற்கு ஜாதக ரீதியான காரணங்களும் ஒன்றாக இருந்தாலும் மனப்பொருத்தம் போன்ற பல விஷயங்களுக்காகவே திருமணம் ஏதோ ஒரு ரூபத்தில் தள்ளி கொண்டே சென்றிருக்கு. அப்படிப்பட்டவர்கள் முருகப்பெருமானுடைய இன்றைய திருமண நாளில் வழிபாடு செய்வதன் மூலம் விரைவிலே உங்களுடைய திருமண தடை விலகி திருமண யோகம் உண்டாகும். இந்த வழிபாடு எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தான் இப்போ சொல்ல போகிறேன். எப்படி செய்யணுங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. திருமண யோகத்தை தரக்கூடிய விரதத்தை பார்க்கலாமா? இன்னைக்கு மிக முக்கியமான சஷ்டியுடைய கடைசி 7ஆம் நாள். இன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முருகப்பெருமானுக்கு கல்யாணம் நடைபெறும். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாம் கேட்கறது நிச்சயமாக கிடைக்கும். முருகப்பெருமானுக்கு திருக்கல்யாணம் நடைபெறுவது ரொம்ப விசேஷம். அதோடு முருகப்பெருமானுடைய கந்தசஷ்டி திருவிழா இன்றோடு நிறைவடைகிறது. திருக்கல்யாணத்தில் கலந்து கொள்ளக்கூடிய அத்தனை பேருக்கும் உங்கள் வாழ்க்கையில் விரைவில் திருமணம் நடைபெறும். ஸோ இன்னைக்கு திருக்கல்யாணம் எங்கே நடக்குது அப்படிங்கிறத பாருங்கள். அங்கே கண்டிப்பாக போங்க, கலந்துக்குங்க. ஆக்சுவலி திருமண தடைப்பட்டு இருக்கக்கூடிய ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இன்னைக்கு இந்த வழிபாட்டை செய்யணும். ஒருவேளை உங்களால் இந்த வழிபாட்டை செய்ய இயலவில்லை எனக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய தாய் இந்த வழிபாட்டை செய்யலாம். இதற்கு யாருக்கு திருமணம் தடைப்பட்டு இருக்கிறதோ அவர்களுடைய ஜாதகத்தை ஜெராக்ஸ் எடுத்து வைத்து கொள்ளுங்க. இன்னைக்கு என்ன பண்ணுறீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வீட்டு பூஜரையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் படத்திற்கு முன்பாக ஜெராக்ஸ் எடுத்த இந்த ஜாதகத்தை 4 மூலைகளில் மஞ்சள் தடவி வைங்க. பிறகு இந்த ஜாதகத்திற்கு மேல் விரலி மஞ்சள் கட்டி வந்து ஒரு மஞ்சள் கயிறை வைங்க. அதாவது விரலி மஞ்சள் கட்டிய ஒரு மஞ்சள் கயிறை ஜாதகத்து மேலே வைங்க. முருகப்பெருமான முழு மனதோடு நினைத்து இன்னைக்கு விரதம் இருக்க ஆரம்பிங்க. இன்றைய தினம் மாலை நேரத்துலலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் திருமணம்லாம் முடிஞ்சிடும். முருகப்பெருமானுக்கு பூஜை வந்து நாம் வந்து செய்யணும். நம்ம கோவிலெல்லாம் பூஜை பார்த்துட்டு வந்துட்டு வீட்டில் முருகப்பெருமானுக்கு ஏதாவது நெய்வேத்தியம் பண்ணி அதை வைத்து தீப தூப ஆராதனை காட்டி வழிபாடு செய்யணும். வழிபாடு செய்ததுக்கு பின்னாடி திருக்கல்யாணம் நடக்கக்கூடிய இந்த நேரத்தில் ஜாதகத்தையும் மஞ்சள் கயிறு எடுத்துக்கொண்டு நீங்கள் ஆலயத்தில் திருக்கல்யாணம் நடைபெறுகிறதுல அந்த ஆலயத்திற்கு போங்க. அந்த திருக்கல்யாணம் நடக்கக்கூடிய நேரத்தில் அங்கே இருக்கக்கூடிய தலை விருட்சத்தில் இந்த மஞ்சள் கயிறை முழு பக்தியோடு கட்டிருங்க. ஜாதக பேப்பரை எடுத்து உங்களோடையே வைத்து கொள்ளுங்க. திருக்கல்யாணத்தை தரிசனம் செய்துவிட்டு விரதத்தை பூர்த்தி செய்திருங்க.
இந்த முறையில் வழிபாடு செய்து முடித்தீங்கன்னா வரன் பார்க்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பாக வந்து முருகனுடைய பாதத்தில் வைத்த இந்த ஜாதகத்தை கொடுக்கும்போது வரன் அமையும். ஸோ திருமண யோகத்துக்காக இந்த பரிகாரத்தை இன்னைக்கு பண்ணுங்க. நாளைக்கு திருவோண விரதம் பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. ஸோ இந்த ஒரு வீடியோவில் இதை ஷேர் பண்ணது உங்கள் அத்தனை பேருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் இந்த வழிபாடுகள்லாம் தெரிஞ்சு இதை செய்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.